வருடம் ரெண்டாயிரத்தி பதினாலு தமிழ்நாடு வரலாறு தேட ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா மதுரைக்கு பக்கத்தில் உள்ள கீழடியில தோண்ட ஆரம்பிச்சாங்க. தோண்டும் போதே தெரிஞ்சது இது சாதாரணமான இடம் கிடையாது. ஏன்னா கிடைச்சது வெறும் பழைய ஆயுதங்களோ கற்களோ மண் பாண்டங்களோ இல்லை. மண்ணுக்குள்ள ரெண்டாயிரத்தி அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த தமிழனோட ஒரு முழு நகரமே புதைஞ்சு கிடந்தது. முதல் ஆச்சரியம், இது ஒரு கிராமம் இல்லை, ஆனா ஒரு செழிப்பான நகர அமைப்பு அப்படிங்கிறதுக்கான பல ப்ரூஃப்ஸ். குறிப்பா செங்கல் வீடுகள், அதிலிருந்த கழிவுநீர் தொட்டி, தெருவை சுத்தி இருந்த கால்வாய்கள். அடுத்ததா கீழடியில கிடைச்ச சுடுமண் சிற்பங்கள், சங்கால செய்யப்பட்ட வளையல்கள், தந்தத்தால செய்யப்பட்ட டைஸ் மற்றும் சீப்பு போன்ற பொருட்கள், மேலும் இரும்பு பொருட்கள்னு பலவித கைவினை பொருட்கள் கிடைச்சிருக்கு. இதன் மூலமா கீழடி மக்கள் பலதரப்பட்ட கைவினை தொழில்கள்ல சிறந்து விளங்கியிருக்காங்க அப்படிங்கிறத உறுதிப்படுத்துது. குறிப்பா சங்கு அறுக்கிறதுக்கான ஒரு ஃபேக்டரி இருந்ததுக்கான ஆதாரம் இங்க கிடைச்சிருக்கு. இது மூலமா கீழடி ஒரு ரெசிடென்ஷியல் இடம் மட்டும் இல்ல, மக்கள் தொழில் செஞ்சு வாழ்ந்த இண்டஸ்ட்ரியும் இருந்திருக்கு அப்படிங்கிறது தெரிய வருது. அடுத்ததா கீழடியில வாட்டர் மேனேஜ்மெண்ட்டுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் நிறைய இருக்கு. குறிப்பா இங்கு காணப்பட்ட சுடுமண் கிணறுகள் மற்றும் வடிகால் அமைப்பு. அது மட்டும் இல்லாம கீழடி அகழாய்வுல கிடைச்ச விலங்குகளோட எலும்புகள், நெல் உமி போன்ற தடயங்கள் கீழடி மக்கள் வேளாண்மை மற்றும் கால்நடை வளர்ப்பு நடத்தி இருக்கலாங்கிற தகவலை நமக்கு தருது. ரொம்ப முக்கியமா கீழடி மக்களுக்கு எழுத்து திறனும் கலைத்திறனும் இருந்திருக்கு அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃப் தான் மண்பாண்டங்கள்ல காணப்பட்ட குவிரன், அதன், இயனன் போன்ற தனி நபர்களின் பெயர்களும் ஏணி, மீன் போன்ற ஓவியங்களும். கீழடியில ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து மொத்தம் எட்டு ஃபேஸில் நடந்த இந்த அகழாய்வுல இதுவரை பதினெட்டாயிரத்துக்கும் மேல தொல்பொருள்களை கண்டெடுத்திருக்காங்க. அதுல முதல்ல செங்கல் கட்டமைப்புகள், பல அடுக்கு கட்டிடங்கள், சுவர்கள், ரெக்டாங்குலர் அறைகள், கற்களாலான தரைகள், சுடுமண் கிணறுகள், ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்ட கால்வாய்கள் மற்றும் நீர் சேமிப்பு தொட்டிகள். அடுத்ததா பதினாலாயிரத்துக்கும் மேல கருப்பு, சிவப்பு மற்றும் சாம்பல் நிற மண் பாண்டங்களும் அதன் துண்டுகளும் கிடைச்சிருக்கு. இதுல ஆயிரத்துக்கும் மேல தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட மண்பாண்டங்களுங்கிறது குறிப்பிடத்தக்கது. மேலும் சில செப்பு நாணயங்கள், அதிலும் குறிப்பாக ரோமன் நாணயங்கள், தங்க ஆபரணங்கள், செப்பு பொருட்கள், கிளாஸ்களாலும் சங்குகளாலும் இம்போர்ட்டட் செமி பிரீஷியஸ் கற்களாலுமான ஆபரணங்களும் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இரும்பு கத்திகள், ஈட்டிகள், அரிவாள்கள், பல சுடுமண் உருவ பொம்மைகள், செப்பு ஊசிகள், நெசவுக்காக பயன்படுத்தப்பட்ட எலும்பு முனைகள்னு பல பொருட்கள் கிடைச்சிருக்கு. மேலும் மாடு, ஆடு, செம்மறியாடு, மீன்களோட எலும்புகள், நெல் திணைகள், மற்ற விதைகள், மேலும் சார்கோல்னு சொல்லப்படுற கரின்னு ஏகப்பட்ட பொருட்கள் கிடைச்சிருக்கு. கீழடி அகழாய்வு எட்டு ஃபேஸ கடந்து இப்பவும் நடந்துட்டு இருந்தாலும் பல தடைகள் ஆரம்ப காலத்திலிருந்தே இருக்கு. பல முறை இந்த அகழாய்வு நிறுத்தப்பட்டது. இந்த அகழாய்வை தொடங்கி வச்சு வெற்றிகரமா முன்னெடுத்தின அமர்நாத் ராமகிருஷ்ணனை இடம் மாத்தினது, அவர் சப்மிட் பண்ண நைன் ஹண்ட்ரட் பேஜ் ரிப்போர்ட்டை ரெண்டு வருஷமா இன்னும் ஏஎஸ்ஐன்னு சொல்லப்படுற ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா வெளியிடாம இருக்கிறது. அவர் ரிப்போர்ட்ல கிமு எட்டாம் நூற்றாண்டிலிருந்து ஐந்தாம் நூற்றாண்டு வரை இருக்கிற விவரங்களை நியாயப்படுத்த மேலும் எவிடன்ஸ் கேட்கறதுன்னு ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ். அமர்நாத் எந்தவித மாற்றத்தையும் பண்ண தயாரா இல்லைன்னு சொன்னாலும் நமக்கு தெரிய வேண்டிய விஷயம், ஏன் ரிப்போர்ட்டை வெளியிட தயங்குறாங்க? எல்லாரும் சொல்றது மாதிரி கீழடியில கிடைச்ச தொல்பொருட்கள் கிமு ஆறாம் நூற்றாண்டுக்கும் கிபி ஒன்னாம் நூற்றாண்டுக்கும் இடைப்பட்ட காலத்தை சேர்ந்தது. இது இந்தியாவின் நகர நாகரிகம் சிந்து சமவெளிக்கு பிறகு நார்த் இந்தியாவில் மட்டும் இல்லை, சவுத் இந்தியாலையும் இருந்திருக்கு அப்படிங்கிறது உறுதிப்படுத்துது. இதை மறைக்கத்தான் இந்த பாலிடிக்ஸா இருந்தா அது பெரிய முட்டாள்தனம். ஏன்னா கீழடி ஃபைண்டிங்ஸால நார்த் இந்தியாவை விட சவுத் இந்தியா பெருசுனோ, சவுத் இந்தியாவை விட நார்த் இந்தியா பெருசுனோ அர்த்தம் கிடையாது. இந்தியாவில் பல இடத்துல நகர நாகரிகம் இருந்ததுங்கிறது உலகத்துக்கு தெரிய வரும். அதுதான் முக்கியம். அதனால இனிமேலாவது இந்த அகழாய்வுக்கு கவர்மெண்ட்டும் ஏஎஸ்ஐயும் சப்போர்ட் பண்ணும்னு நம்புறோம். ஏன்னா இப்போதைக்கு இது ஒரு தொடக்கம் மட்டும்தான். இன்னும் அடுத்த கட்ட ஆய்வுகள் தொடர்ந்தா ஆச்சரியப்படும் பல ரகசியங்கள் வெளிவருங்கிறதுல சந்தேகமே இல்லை. அது மட்டும் இல்லாம கீழடி போல இன்னும் பல பகுதிகளில் ஆய்வுகளை தொடங்கணும். அப்பதான் நம்மளோட தொன்மையும் பெருமையும் முழுசா ஆதாரத்தோட வெளிக்கொண்டு வர முடியும். என்ன பண்றாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.